ஹரஹர நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஜனனி ஜன்மசௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்மபத்ரிகா. ஓம் ஸ்ரீ மகா கணபதஜே நமஹ. நவகிரகேபியோ நமஹ. வாக்தேவியை நமஹ. சாயிநாதாய நமஹ. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. அன்பார்ந்த எங்களுடைய NextGen தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவ ஆகம குருகுலம், சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி 9865098370, 9865098370. அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மாதம் தோறும் ஒவ்வொரு மாதத்திற்கும் நவக்கிரகங்கள் 9 எல்லாருக்குமே தெரியும். இந்த கிரகங்களை அடிப்படையாக வைத்துத்தான் உலகமே இயங்குது. கிரகத்தினுடைய அவன் கிரகண்டா அப்படின்லாம் திட்டுவாங்க. அப்போ அவனுடைய கிரகம் தான் அவனை வேலை செய்ய வைக்கும். அப்போது அந்த கிரகங்களுடைய அடிப்படையில் தான் இந்த உலகமே இயங்குது. இயங்கும் தருவாயில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு காலகட்டங்களில் ஒரு கால அளவுகளில் ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போகுது, பயிற்சி ஆகுதுன்னு நான் சொல்கிறோம். இடம் மாறுறதுக்கு பேர் பயிற்சி அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அந்த இடம் மாறுதல் அப்படின்னு பண்ணும் பொழுது மற்ற இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் ஒரு மாற்றங்கள் உண்டாகும். இந்த கிரகம் இந்த இடத்துல இருந்தால் இந்த நன்மை. ஒரு குருன்னு எடுத்துனோம்னா 2ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம், இந்த இடத்திற்கெல்லாம் நன்மை செய்கிறார் அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த மாதிரி இந்த 9 கிரகங்களுக்கும் சில சில இடங்களுக்கு நன்மை தீமைகளை செய்வார்கள் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. அப்படி பார்க்கும் பொழுது இந்த மாதம் தோறும் சில கிரகங்கள் பயிற்சியாகும். அப்படி பயிற்சியாகும் தருவாயில் என்னென்ன ராசிகளுக்கு நன்மை உண்டாகும், என்னென்ன ராசிகள் கவனமாக இருக்க வேண்டும், என்னென்ன ராசிக்காரர்கள் சொந்த ஜாதகத்தை பார்த்து பரிகாரங்கள் செய்து கொள்ள வேண்டும், இப்படியெல்லாம் பலவிதமான நுணுக்கங்களும் ஜோதிடம் சார்ந்த விஷயங்களும் இதுக்குள்ளே அடக்கம். அதனால தான் இந்த மாத ராசி பலன்களுக்கு அவ்வளவு சிறப்பு. வார ராசி பலன்கள் சொல்லலாம், டெய்லி ராசி பலன்கள் சொல்லலாம். ஆனால் அதெல்லாம் அதே கிரகம் அதே கட்டத்தில் தான் இருக்கும். ஆனால் இந்த மாத ராசி பலன்களில் மட்டும்தான் கிரகங்கள் பயிற்சியாகும். 5 கிரகங்கள் பயிற்சியாகும். பொதுவாக ஒரு 4 கிரகங்கள் மட்டும்தான் வருஷத்துக்கு வருடாந்திர பயிற்சிகள். சனி பகவான் 2.5 வருஷத்துக்கு ஒருக்கா பயிற்சி, 2.5 வருஷத்துக்கு ஒருக்கா அவர் பயிற்சியை பார்த்தா போகிறோம், அது வரைக்கும் அதே கட்டத்தில் தான் இருப்பார். குரு பகவான் 1 வருஷத்துக்கு ஒருக்கா.
ராகு கேதுக்கள் 1.5 வருஷத்துக்கு ஒருக்கா. அப்போ இந்த நாளையும் விட்டுறலாம், இதனாலும் ஒரு வருஷம் 1.5 வருஷத்துக்கு ஒருக்கா பார்த்தா போகிறோம், ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா பார்த்தா போகிறோம், சனி 2.5 வருஷத்துக்கு ஒருக்கா பார்த்தா போகிறோம். ஆனால் மற்ற கிரகங்கள் இருக்குல்லவா, சூரியன் அப்படின்னு எடுத்தனால் ஒரு மாதம் பயிற்சி, மாதம் ஒரு முறை பயிற்சியாவது சூரிய பகவான். 2.5 நாட்களுக்கு ஒரு முறை பயிற்சி ஆகக்கூடிய கிரகம் சந்திர பகவான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதன், சுக்கிரன், செவ்வாய் இவர்கள் 1.5 மாதத்திற்கு ஒருக்கா பயிற்சி. அப்போது இந்த 5 கிரகங்களும் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன், இந்த 5 கிரகங்களும் மாதத்திற்கு ஒருக்கா பயிற்சி ஆகிறதுனால அது இங்கிலீஷ் மாதமாக இருக்கட்டும் தமிழ் மாதமாக இருக்கட்டும், நமக்கு 12 ராசிகளுக்கும் இதனுடைய பயிற்சியினால் என்னென்ன நன்மை தீமைகள்லாம் நடைபெறப் போகிறது அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பார்க்க போகிறதுல பார்த்தோம்னா, அதாவது இது கோச்சார ரீதியான பொதுவான பலன்கள் அப்படின்னு தான் பேர் இதுக்கு. இந்த பொதுவான பலன்களில் நான் பொதுவான பலன்களை தான் சொல்ல முடியும். 100க்கு 100% அக்யூரேட்டாக இப்படி தான் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறேன்னா கண்டிப்பாக அவங்க அவங்க சொந்த ஜாதகத்தை பார்க்கணும். சொந்த ஜாதகத்தை ஒரு முறை பார்த்தால் மட்டும்தான் அக்யூரேட்டாக தெள்ள தெளிவாக நமக்கு இந்த மாதத்தில் இதுதான் நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். இது பொதுவான பலன்கள் தான் நம்ம சொல்ல போகிறோம். அந்த பொதுவான பலன்களில் நாம் பார்க்கக்கூடியது அப்படிங்கிறது மங்களகரமான 2025ஆம் ஆண்டு விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். அன்பார்ந்த எங்களுடைய உத்திரம், ஹஸ்தம், சித்திரை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த கன்னிராசி நேயர்களுக்கு மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் 2025ஆம் ஆண்டு கார்த்திகை மாதம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். அதாவது மாத ராசி பலன்களில் ஒரு 5 கிரகங்கள் அப்படிங்கிறது பயிற்சியாகி மாறி மாறி வரும். இப்போ இந்த கார்த்திகை மாதம் ஆச்சு நமக்கு நன்னா இருக்கா, கடந்த மாதம் இவ்வளோ சிரமப்பட்டோமே, யார்ட்டையும் சொல்ல முடியலையே, அவ்வளோ கஷ்டத்தில் இருந்தோமே, என்ன பண்ண போகிறோமோ அப்படிங்கலாம் பல விதமான சிந்தனைகளோடு யோசனைகளோடு காத்திருக்கக்கூடிய கன்னிராசினியர்களுக்கு வாங்க இந்த மாதத்தில் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இந்த மாதத்தில் ராசிக்கு 2ஆம் இடத்துல புதன் மிகச்சிறப்பான அமைப்பு, ராசிநாதன் 2ல் இருக்கார், மிகச்சிறப்பு. குடும்பம், வாக்கு, தனஸ்தானத்தில் இருக்கார். கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும், தொட்டது துளங்கும், இப்படியெல்லாம் சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் நடக்கும். என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும், என்ன கேட்குறீங்களோ அது கிடைக்கும். பலவிதமான யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் இந்த மாதம் ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டாகும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் கல்வித்துறையில் சிறந்து விளங்கலாம். உயர்கல்வித்துறை, பள்ளிக்கல்வித்துறை, இந்த துறையில் இருக்கக்கூடியவர்கள், படிக்கக்கூடியவர்கள் மற்றும் பணியாற்றக்கூடியவர்கள், ஆசிரியர்கள், குருமார்கள், பள்ளிக்கல்வித்துறை அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள் நன்மை. அதே மாதிரியே கல்விக்கூடங்கள், கல்விச்சாலைகள், கல்லூரிகள், தட்டச்சு, சுருக்கெழுத்து, அகாடமி, டுட்டோரியல் காலேஜ், பயிற்சி நிறுவனங்கள்லாம் வச்சு நடத்துகிறவங்களுக்கு நன்மை ஏற்படுது. 2ல் புதன் இருக்கிறதுனால வித்தைகாரகன், ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், எழுத்து, teaching professional, IT, engineering, computer, trading, marketing, agencies, business பண்ணக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாம் மிகச் சிறப்பானது யோகம் அப்படிங்கிறது நடைபெற இருக்கிறது. நன்மைகள் சற்று கூடுதலாக உண்டாகும், கவலைப்பட வேண்டாம். மூன்றாம் இடத்துல சூரியன், செவ்வாய், சுக்கிரன், அதுவும் சிறப்பு. உடன் பிறந்தவர்களோடு சேர்ந்து அசையாத சொத்துக்கள் வாங்குதல், சகோதர சகோதரிகளோடு சேர்ந்து ஒரு வியாபாரம் பண்ணுறது, உடன் பிறந்தவர்களோடு சேர்ந்து ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் பண்ணுறது, இந்த மாதிரி அமைப்புகள் உண்டாகும். நன்மைகள் அதிகரிக்கும். அரசு வேலைக்கு வாய்ப்புண்டு. இந்த டைமில் முயற்சி பண்ணால் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். ஏற்கனவே அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பணி நிரந்தரம் அப்படிங்கிறது நடக்கும். விவசாயிகளுக்கு பெரும் செல்வம் ஏற்படுது. மருத்துவத்துறை சிறந்து விளங்கும். சித்தா, ஆயுர்வேதா, யுனானி இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்கல்ல, அதில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் மிகச் சிறப்பான யோகங்கள் ஏற்படுது. மருத்துவ கல்வி பயிலக்கூடிய மாணவர்களும் முன்னேற்றத்தை அடையக்கூடிய அமைப்பில் தான் இருக்கீங்க. அதே மாதிரி ஆடை வடிவமைப்பாளர்கள், ஃபேஷன் டிசைனர்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, ஆர்கிடெக்டு, இந்த மாதிரி துறையில் இருக்கக்கூடியவர்கள், வங்கித்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், ஒரு நிதி சம்பந்தமான தொழில், குடுக்கல் வாங்கல், ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட், நூல், பஞ்சு, பருத்தி, ஆடை உற்பத்தியாளர்கள், ஜவுளித்துறை, ஆபரண உற்பத்தியாளர்கள், ஆபரணம் செய்பவர்கள், ஆபரண வியாபாரிகள், இவங்களுக்கு எல்லாமே இந்த மாதத்தில் சிறப்பானது யோகம் அப்படிங்கிறது ஏற்படுது. ஆறாம் இடத்துல சனி ராகு மிக மிகச் சிறப்பு. நன்மைகள் சற்று கூடுதலாக உண்டாகும். ரெண்டு பேருமே 3, 6, 11க்கு தான் நல்லது பண்ணுவாங்க. ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால நன்மைகள் சற்று கூடுதலாக உண்டாகுது. வண்டி வாகனங்கள் வாங்கலாம், புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு. இரும்பு சம்பந்தமான தொழில் பண்ணுறவங்களுக்கு நன்மை சற்று கூடுதலாக நடக்கும். வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். தன்னால் தடங்களாக இருந்தது, போக முடியல, விசா கிடைக்கல, தட்டி தட்டி போகுது, இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய அமைப்பு. அதே மாதிரியே பார்த்திங்கன்னா இந்த மாவட்ட கருவூலங்களில் பணியாற்றக்கூடியவர்கள், ரெவன்யூ டிபார்ட்மெண்ட், வருவாய்த்துறை இதில் பணியாற்றக்கூடியவர்கள், ஊராட்சித்துறை, உள்ளாட்சித்துறை இதில் பணியாற்றக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் மிகச் சிறப்பானதொரு நன்மை அப்படிங்கிறது இந்த மாதத்தில் ஏற்படுது. பொதுவாக பார்த்தோம்னால் கன்னிராசி அப்படின்னு எடுத்திருந்தால் இந்த மாத பலாபலங்களில் மிக மிகச் சிறப்பானதொரு நன்மை. இவ்வளோதான் நன்மை இல்லை, 99% நன்மைகள் ஏற்படக்கூடியது. கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் 100% நன்மைகள். கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்களுக்கு 90% நன்மைகள். சுய தொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்யக்கூடியவர்களுக்கும் 90% நன்மைகள்.
பலவிதமான நன்மைகள் அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டு. இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் பச்சை மஞ்சள். அனுகூலமான திசை வடகிழக்கு தெற்கு. அதிர்ஷ்டமான எண் 5. வணங்க வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேய பெருமானை வழிபட்டும் எதற்கும் ஒருவரை உங்களுடைய சொந்த ஜாதகத்தையும் பார்த்து இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.